வணக்க நண்பர்களே, ஒருவனுக்கு ஒருத்தி என்ற பாலியல் நடைமுறையே தற்பொழுது உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஆனால் பழைய சமூக பழக்க வழக்கங்களில் இதற்கு மாறான சில பழக்கங்கள் அங்கீகரிக்கப்பட்டு இருக்கின்றன. கூடவே சில விசித்திரமான பாலியல் செயல்களையும் சடங்குகளையும் அந்த மக்கள் கடைபிடித்து இருக்கின்றனர். அந்த வகையில் இது போன்ற விசித்திரமான பாலியல் பழக்கங்கள் இன்றைக்கும் சில அபூர்வ பழங்குடியின மக்களிடம் தொடரத்தான் செய்கின்றது. மேலும் நம்முடைய கோவில் கோபுரங்களும் விசித்திரமான பாலியல் பழக்கங்களுக்கு ஒரு சாட்சியாய் இருந்து வருகின்றது. இப்படி அதிர்ச்சியூட்டும் சில பாலியல் நடைமுறைகள், சடங்குகள் பற்றிய ஒரு தொகுப்பு தான் இந்த வீடியோ. முடிஞ்சளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. பப்புவா நியூ கினியா எனும் ஒரு தீவை பற்றி கேள்விப்பட்டு இருப்பீர்கள். அடிக்கடி கடலுக்குள் நிலநடுக்கம் ஏற்படும் இந்த தீவில் வசித்து வரும் பழங்குடியின மக்களிடம் சில விசித்திரமான பாலியல் பழக்கம் இன்றைக்கும் தொடர்ந்து வருகின்றது. அதாவது சிறுமிகள் 6 முதல் 8 வயது வந்துவிட்டாலே அவர்கள் உடலுறவு வைத்துக்கொள்ள துவங்கி விடுவார்களாம். ஆனால் இது சிறுவர்களுக்கு 10 முதல் 12 என வயது கூடிவிடுகின்றது. இவர்கள் சிறிய வயதிலேயே உடலுறவு வைத்து கொள்ளலாம். ஆனால் திருமணத்திற்கு முன்பு உணவை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள தடை விதிக்கப்பட்டு இருக்கிறதாம். இப்படியுமா என ஆச்சரியப்படுவீர்கள். 2. பப்புவா நியூகினியா தீவில் வசித்து வரும் சாம்பியன்ஸ் பழங்குடியின மக்கள் தங்களது சிறுவர்களை 7 வயதிலேயே தனிமைப்படுத்த துவங்கி விடுகின்றனர். அதாவது ஆண் குழந்தைகளை தனியாகவும் பெண் குழந்தைகளை தனியாகவும் வளர்க்கும் பழக்கம் அடுத்த 10 ஆண்டுகள் வரை நீடிக்கின்றது. அதே நேரத்தில் தனியாக வசிக்கும் சிறுவர்களுக்கு பிறப்புறுப்பின் முன்பக்கம் நீக்கப்படுகின்றது. மேலும் பெரிய ஆண்களின் விந்துவை அருந்த வைப்பார்களாம். இது சிறுவர்களை வலிமைப்படுத்தும் என நம்பியிருக்கிறார்கள். 3. மங்கையாவில் உள்ள பழங்குடியின மக்கள் தங்களது 13 வயது சிறுவர்களை பெரிய பெண்களுடன் உடலுறவு வைத்துக்கொள்ள அனுமதிக்கிறார்கள். இதனால் எப்படி சந்தோஷத்தை அனுபவிப்பது என எளிதாக கற்றுக்கொள்ள முடியும் என நம்புகிறார்கள். 4. பண்டைய எகிப்தில் பொது இடங்களில் அதுவும் திருவிழாவின் பொழுது கூட்டமாக சுய இன்பம் அனுபவிக்கும் பழக்கம் இருந்து இருக்கின்றது. அதாவது எகிப்து மக்கள் தங்களுடைய படைப்பு கடவுள் விந்துவினால் உருவானவர் என நம்பினர். இதனால் ஒவ்வொரு வளர்ச்சியிலும் விந்துவின் பங்கு முக்கியம் என நினைத்து இருக்கின்றனர். விவசாயத்திற்கு இது பொருந்தும். மழைக்காலங்களில் நடத்தப்படும் பார்வோன் எனும் கடவுள் வழிபாட்டில் கூட்டமாக ஆண்கள் அனைவரும் நின்று கொண்டு சுய இன்பம் செய்து தங்களுடைய விந்துவை நைல் நதியில் விட்டுவிடுகின்றனர். இதனால் தங்களுடைய நிலங்களுக்கு முறையாக நீர் பாய்ச்சப்படும் எனவும் நம்பி இருக்கின்றனர்.
5. ஆஸ்திரேலியாவில் உள்ள பழங்குடி இனத்தில் விசித்திரமான ஒரு பழக்கம் பின்பற்றப்பட்டு இருக்கின்றது. அதாவது பெண்கள் அனைவரும் நறுக்கப்பட்ட ஆப்பிள் துண்டுகளை தங்களுடைய அக்குள்களில் வைத்து நடமாடுவார்களாம். இப்படி நடமாடும் பொழுது எந்த ஆணிடம் அந்த பெண் ஆப்பிள் துண்டை கொடுக்கிறாளோ அந்த ஆண் ஆப்பிள் துண்டை சாப்பிட்டு விட்டு அவளுடன் உடலுறவு கொள்ள வேண்டுமாம். 6. கிரெங் எனும் பழங்குடியினத்தில் பல மடங்கு பாலியல் சுதந்திரம் இருந்திருக்கின்றது. அதாவது ஒரு பெண் தனக்கு ஏற்ற ஒரு துணையை கண்டுபிடிக்க அவளது பெற்றோர்களே உதவி செய்கிறார்கள். இதற்கு வசதியாக ஊருக்கு வெளியில் காதல் குடிசை என்ற ஒரு பெயரில் ஒரு குடிசை போட்டு தருகிறார்கள். அந்த இளம்பெண் அந்த குடிசையில் தங்கி யாருடன் வேண்டுமானாலும் உடலுறவு கொள்ளலாம். இப்படி செய்யும் பொழுது அந்த பெண் தனக்கு பிடித்த ஒருவரை இறுதியில் கண்டுபிடித்து விடுகின்றார். 7. இமயமலையை ஒட்டிய நேபாளி பழங்குடியின மக்களிடம் இன்னொரு விசித்திர பழக்கம் இருந்திருக்கின்றது. அதாவது ஒரு வீட்டில் இருக்கும் அனைத்து சகோதரர்களும் ஒரே பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வாழ்வார்கள். இப்படி பலதார மணம் செய்து கொள்ளும் பொழுது விவசாய நிலத்திற்கு அந்த சகோதரர்கள் சண்டை போட மாட்டார்கள் எனவும் நம்பி இருக்கின்றனர். 8. ஆப்பிரிக்காவில் உள்ள ஓடோபே எனும் பழங்குடியின மக்கள் பாலியல் சுதந்திரத்தை விருந்து வைத்து கொண்டாடி உள்ளனர். அதாவது இந்த பழங்குடியின மக்கள் மனைவி திருட்டு விழா என்று ஒரு விழாவையே எடுத்திருக்கின்றனர். இந்த விழாவின் பொழுது திறமையுள்ள ஆண்கள் மற்றவர்களின் மனைவியை கவர்ந்து கொண்டு போக முடியும். குழந்தை பருவத்திலேயே திருமணம் செய்து கொள்ளும் பழக்கம் கொண்ட இந்த பழங்குடி இன மக்கள் ஜெருவோன் எனப்படும் மனைவி திருட்டு விழாவை கொண்டாடி தங்களுக்கு பிடித்தவர்களை தேர்ந்தெடுத்து கொள்ளும் உரிமை வழங்கப்பட்டு இருக்கின்றது. 9. இந்தோனேஷியாவில் வாழ்ந்து வரும் பழங்குடியின மக்கள் ஆண்டுதோறும் பாலியல் சுதந்திரத்தை அனுபவிக்கும் வகையில் இரவு நேர விழாக்களை கொண்டாடி வருகின்றனர். இந்த இரவு நேர விழாக்களில் கலந்து கொள்ளும் கணவனோ அல்லது மனைவியோ யாருடன் வேண்டுமானாலும் உடலுறவு வைத்து கொள்ளலாம். இப்படி ஆண்டு முழுவதும் நடைபெறும் விழாக்களில் ஒரு நபர் வேறு ஒரு நபருடன் தொடர்ந்து 7 முறை உடலுறவு வைத்துக் கொள்வதை அதிர்ஷ்டம் என்றும் நம்புகின்றனர். 10. அயர்லாந்து கடற்கரையில் உள்ள இனிஸ் பீக் எனும் தீவில் வசித்து வரும் பழங்குடியின மக்கள் உள்ளாடைகளுடன் உடலுறவு வைத்துக் கொள்வதை வழக்கமாகவே வைத்துள்ளனர். இதுவும் விசித்திரமாகவே பார்க்கப்படுகின்றது. 11. இந்தியாவில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் வசித்து வரும் முரியா எனும் பழங்குடியின மக்கள் உணர்ச்சியே இல்லாமல் முரட்டுத்தனமாக உடலுறவு வைத்து கொள்ளும் பழக்கத்தை கொண்டுள்ளனர். சடங்கிற்காக நடத்தப்படும் இந்த உடலுறவு செயல்பாடுகளில் உணர்ச்சியை தவிர்த்து காட்டுமிராண்டிகளாக அவர்களால் உடலுறவு கொள்ள முடியும். 12. கொலம்பியாவில் வசித்து வரும் குவாஜிரோ எனும் பழங்குடியினத்தில் வசிக்கும் பெண்கள் ஒரு நபரை காதல் செய்ய வேண்டும் என்றால் நடனமாடி ஆணை கவர வேண்டுமாம். அப்படி செய்துவிட்டால் அந்த ஆண் பெண்ணுடன் உடலுறவு வைத்துக் கொள்கின்றான். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த உடலுறவு பழக்கங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.